Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, மேயர் குக்கர் ஷாப்புக்கு போயிருந்தோம். அதோட வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ இதுதான் நம்ம போகிற வழி. நாங்கள் பஸ்லேயே போயிட்டோம். வீட்டுக்கு கீழே பஸ் எடுத்தால் கரெக்டாக அந்த ஷாப்புக்கு ஆப்போசிட்டில் இறக்கி விட்டுருவாங்க. ஹாங்காங்கில் குன்தாங்கிற இடத்துல இந்த மேயர் குக்கர் ஷாப் இருக்குது. ஸோ அங்கே என் ஃப்ரெண்டு சொன்னாங்க அங்கே சேல் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி அதான் போய் பார்க்கலாம், ஏன்னா அங்கே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், குக்வேர் ஐட்டம்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதான் போய் பார்க்கலான்னு போயிட்டுருக்கோம். வாங்க. ஃபைனலாக அந்த ஷாப்புக்கு வந்தாச்சு. வெளியிலேயே இது மாதிரி எயிட்டி பர்சன்ட் ஆஃப்னு போர்ட் போட்டாங்க. ஸோ பார்த்தீங்கனாலே தெரியும், போர்ட்லேயே பாருங்கள், கடாயே பேன் எல்லாமே ரீசனபிளாக போட்டிருக்காங்க. நார்மலாக இது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ்ங்க மேயர் ஷாப். இது மாதிரி சேல் டயத்தில் வந்தீங்கன்னா கொஞ்சம் ரீசனபிளாக இருக்கும் உங்களுக்கு எல்லாம். ஸோ பார்த்தீங்கனாலே தெரியும், நான் எல்லா சைஸ் பேனு கடாயி எல்லாம் சேல் போட்டிருக்காங்க, நீங்கள் பாருங்கள். கட்லரி ஐட்டம்ஸ்லாம் நல்லா அழகாக சேல் போட்டிருந்தாங்கங்க. சின்ன சின்ன ஐட்டம்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது. சாப்பிங் போர்டு பார்த்தீங்கன்னா பிக் ஷேப்பில் இருக்கும். ஏன்னா இந்த இயர் அவங்களுக்கு வந்து சைனீஸ் இயர் பிக் இயர், அதனால் அந்த ஷேப்பில் கூட அழகாக கட்டிங் போர்டு வச்சுருந்தாங்க. அதேமாதிரி ப்ராஸ்லேயே கடாய் வச்சுருந்தாங்க, பேன்லாம் வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி பேன்லாம் நிறையா வச்சுருந்தாங்க. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலும் வச்சுருந்தாங்க. ஆனால் இது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் உங்களுக்கு. இதில் வெளியில் இருக்குது, உள்ளார வந்து எயிட்டி பர்சன்ட் சேலு, வெளியில் உள்ளதெல்லாம் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் போட்டிருந்தாங்க. பட் நல்லா இருந்தது எல்லாமே, குவாலிட்டி நல்லா, because இதெல்லாம் யூஎஸ் மேடு உங்களுக்கு. ஸோ குவாலிட்டிலாம் ரொம்ப நல்லா இருக்குது, எல்லாமே ஹெவியாக இருக்குது பேனெல்லாம். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் சைஸில் கடாய் பேன்லாம் வச்சுருந்தாங்க. நல்லா இருக்குங்க. கீழே வந்து ரொம்ப திக் லேயரு, ஹெவியாக ரொம்ப நல்லா இருக்குது. ஹாங்காங்கில் யாருக்காவது பேன் கடாய் வாங்கணுன்னா கண்டிப்பாக மேயரில் இப்போ எயிட்டி பர்சன்ட் ஆஃப் இருக்கும்போது கண்டிப்பாக வாங்கலாம். இது ரொம்ப ஒரு நல்ல டீல் உங்களுக்கு. ஸோ இப்போ உள்ளே வந்தோன்னா இதான் eighty percent off section. So ஒரு பெரிய கடாய் இது, இது நான்ஸ்டிக் கடாய் தான். அதேமாதிரி இது வாட்டர் பாட்டிலு. இது ரொம்ப ரீசனபிள் ரேட்டுங்க. குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்குது, காம்பேக்டாக இருக்குது, சைஸும் ரொம்ப சின்னதாக காம்பேக்டாக இருக்குது. இது ஒரு ஃபிஃப்டி நைன் டாலர் வருது. அதே மாதிரி இங்கே பேன்லாம் பார்த்தீங்கன்னா சைஸ் வாரியாக நிறையா வச்சுருக்காங்க. நமக்கு என்ன சைஸ் வேணுமோ எடுத்துக்கலாம். எல்லாமே நான்ஸ்டிக் நிறையா இருக்குது.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கடாயி. இதை வந்து நம்ம இண்டக்ஷன் ஸ்டவ்லேயும் வைக்கலாம். இது ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்ல ஹெவி பாட்டமு. ஸோ ஏதாவது ஃப்ரை பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. சைஸும் காம்பேக்டாக சின்னதாக நல்லா இருந்தது உங்களுக்கு. ஸோ இதெல்லாம் பேன் நமக்கு. ஸோ இதில் நம்ம வெஜிடபிள் ரைஸு என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். ரொம்ப ரைஸ் பண்ணுறதுக்கெலாம் பாட்டம் நல்லா திக் லேயராக இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா பால் பாத்திரம். நான் ஏற்கனவே இங்கே வா இங்கேருந்து வாங்கியிருக்கேன். ஒன் இயராக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கு. ஒன்றுமே கலர் எதுவுமே சேஞ்ச் ஆகலை. அதோட கேப்போடையே கொடுத்துருப்பாங்க. இது இது ஒரு ஃபார்ட்டி நைன் டாலர் போட்டிருக்காங்க. ரொம்ப ரீசனபிளாக இருந்தது இது. அதே மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பேனு. ஸோ சைனீஸ் வந்து மெயினாக வந்து கஞ்சி சூப்பெல்லாம் நிறைய குடிப்பாங்க. ஸோ அதுக்கு மெயினாக அதை யூஸ் பண்ணுவாங்க. நம்ம வந்து வெஜிடபிள் ரைஸ் நிறைய பேர் வந்தாங்கன்னா ரைஸ் பண்ணுறோன்னா இதை யூஸ் பண்ணிக்கலாம். வெஜிடபிள் ரைஸை எதை யூஸ் பண்ணுறதுனால யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் இது. அதே மாதிரி இங்கே செராமிக் செட் நல்லா அழகாக வச்சுருந்தாங்க. கலர்ஃபுல்லாக இருந்தது. ரெட்டு, பர்பிள், ப்ளூ இது மாதிரி கலர்ஃபுல்லாக இருந்தது. இந்த மாதிரி செராமிக் பிளேட்ஸு, பவுல்ஸு எல்லாம் வச்சுருந்தாங்க. எல்லாமே ரொம்ப ரீசனபிள் ரேட்டாக தான் இருந்தது உங்களுக்கு. ஸோ டிஃப்ரெண்ட் ஷேப்ஸில் பிளேட்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. ப்ரைஸும் ரொம்ப reasonable. Thirty five dollar four பீசஸ்ன்னு போட்டிருந்தாங்க சில இது. இப்போ சேலுங்கிறதுனால ரொம்ப ரீசனபிளாக இருக்குது. அதர்வைஸ் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான் இதெல்லாம். மாதிரி இந்த செட்டு பார்த்தீங்கன்னா த்ரீ பீசஸ் வரும். ஒரு ஃப்ரூட் பேஸ்கெட்டு, அதுக்கப்புறம் ரெண்டு ஆயில் can. இது ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் இதை இதான் ஆல்ரெடி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நைன்டி நைன் டாலர் த்ரீ இது த்ரீ பீசஸ் வருது. ஸோ இதை தான் நான் ஆல்ரெடி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஒன் இயராக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப நல்லா இருக்குது இது. ஸோ பார்க்குறதுக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும் இது, இந்த ஆயில் கேன்லாம். ஸோ இதில் கலர் இருந்தது வந்து ப்ளூ இருந்தது, அதுக்கப்புறம் ஆரஞ்சு இருக்குது, ரெட் இருக்குது. எனக்கு ரெட் பிடிச்சிருந்ததுனால நான் அப்போ ரெட் எடுத்துக்கிட்டேன். இது வந்து ஒரு பிரேக்ஃபாஸ்ட் செட்டு. ஒரு பிரெட் டோஸ்டரும் ஒரு கெட்டிலும் செட்டாக கொடுத்துருந்தாங்க. யாருக்காவது ப்ரெசென்ட் பண்ணணுன்னா ரொம்ப நல்லா இருக்குது அந்த செட்டு உங்களுக்கு. அதே மாதிரி இது வந்து பிராஸ் கடாய் உங்களுக்கு. பிராஸ் பேனு, பிராஸ் கடாய்லாம் இது வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. ஹெவி பாட்டம் ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் ப்ரைஸ் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் இதெல்லாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் போட்டிருந்தாங்க. எனக்கு இந்த பேனில் ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த கேப்போட குமிழ் தாங்க. அது வந்து கேப்சிகம், ஆனியன் அந்த வெஜிடபிள் ஷேப்லேயே அதை கொடுத்துருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. ஸோ பார்த்து இங்கே பாருங்கள், கத்திரிக்காய் மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு உங்களுக்கு.
ஸோ ஃபைனலாக இதாங்க அந்த கடை. ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ நீங்கள் எல்லோரும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இந்த கடையை. நான் இன்றைக்கி அந்த கடையிலேருந்து இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கடாய் ரெண்டு கடாய் வாங்கினேன். ஒன்று வந்து சின்ன சைஸ், இன்னொன்று பெருசு. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப காம்பேக்டாக ரொம்ப நல்லா இருந்தது, கனமாகவும் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸ்பென்சிவ். இப்போ சேல் போட்டதுனால உங்களுக்கு ரீசனபிளாக இருந்தது இதெல்லாம் ப்ரைஸு. நல்ல கனமாகவும் இருக்குது. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு சூடும் ஆகாது, கைப்பிடி ரொம்ப நல்லா இருந்தது. இந்த பெரிய கடாயும் நான் அங்கே தாங்க வாங்கினேன். இது வந்து யூஎஸ் மேடு, ரொம்ப நல்லா இருக்குது. பாட்டம்லாம் நல்லா ஹெவியாக நல்ல திக் லேயராக இருக்குது இது. அதே மாதிரி இங்கே ஹீட்டும் ஏறாதான், ஏன்னா இந்த கேப் இருக்கிறதுனால இங்கே வந்து ஹீட்டும் ஏறாதான் இந்த இடத்துல. ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வாங்கணும்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேன். இப்போ இந்த ஆஃபரில் இதெல்லாம் ரொம்ப ரீசனபிளாக கிடச்சிது. இல்லைன்னா ரொம்ப எக்ஸ்பென்சிவ் இதெல்லாம். எயிட்டி பர்சன்ட் ஆஃபர் போட்டிருந்ததுனால இது வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் நான் வாங்கினது. ரொம்ப ரீசனபிளாக இருந்தது இது.
ஸோ அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க, பால் பாத்திரம் காமிச்சிருப்பேன். இதை நான் வாங்கி ஒன் இயர் ஆகுதுங்க, எனக்கு ஒன்றுமே ஆகலை. ஸோ கலர் எதுவுமே சேஞ்ச் ஆகலை, யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. இது கிளாஸ் லிட் கொடுத்துருந்தாங்க, ரொம்ப நல்லா இருக்குது இது. அதே மாதிரி இந்த ஆயில் கேனும் ஃப்ரூட் பேஸ்கெட்டும் நான் வாங்கி ஒன் இயர் ஆகுது. ஸோ என்னோட சேனல் பார்த்தவங்களுக்கு தெரியும், இதை தான் நான் ஆயிலுக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இதுவும் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.